முன்னா குட்டிக்கு இந்த ஸ்மைலி பால் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதால் தூக்க முடிஞ்ச அளவுக்கு வெயிட் அது ஒன்று தான் இருக்காம். பாவம், இதால் வெயிட்டான பால்லாம் தூக்கவே முடியாதாம். இவ்வளோ தின்னாக இருந்தால் தான் அதால் தூக்க முடியுமா. விளையாடுது. இதை கொண்டு போய் டெரஸில் விட்டால் இது விளையாடும், வேப்ப மரத்துலலாம் விளையாடும். நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அப்படியே சன்ஷேடில் குதித்து ஏசி ஃபேனில் உட்காந்து அடுத்த வீட்டுக்கு தாவிரும்.
ம்.
குரங்கு குட்டி. இது தொப்பையை தூக்கிட்டு உயரத்தில் தாண்டி தப்பிச்சு போகிறதுக்குன்னா தொப்பையை தூக்கிட்டு போகும். விளையாடுறதுக்கெலாம் எந்திரிக்காது.
ஆ.
இப்போ இது வந்து ரோடு வேடிக்கை பார்க்குற மாதிரி ஆட்டிடியூட் பண்ணுது. ஆனால் அது உண்மை கிடையாது. வேப்ப மரத்தை ஸ்மெல் பண்ணுதா இது? எப்படி நாங்கள் என்ன பண்ணுறோம், கேமரா எடுக்கிறதெல்லாம் எப்படி சைடாக பார்க்குது பாருங்கள். பார்த்து பார்த்துக்கும் அடிக்கடி திருட்டு முழி. எட்டி போயிட்டோம்னா அப்படியே குதிச்சிரும். இப்போ அது சன்ஷீல்டுக்கு நேராக தான் உட்காந்துருக்கு. படுத்து படுத்து நம்மளை பார்த்து பார்த்துட்ருக்கு. மொழியை பார்த்தீங்களா?